நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு முஸ்லிம் சகோதரியின் தியாகத்தை பற்றி இந்த காணொளி ஊடாக பார்க்கலாம். எல்லோருக்கும் தெரியும், சில நாட்களுக்கு முன் கேரளாவில் நடந்த இயற்கையின் கோர தாண்டவம். கேரளாவில் சுற்றுலா தலமாக காணப்பட்ட இடம்தான் வயநாடு. தற்போது ஏற்பட்ட இயற்கை பேரழிவில் வயநாடு என்ற இடமே இல்லாது போய் உள்ளது. அந்த அளவுக்கு கொடூரமான அழிவு ஏற்பட்டுள்ளது. இதில் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்துள்ளார்கள். இன்னும் எத்தனை பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்று தெரியாது. எல்லாம் வல்ல இறைவன்தான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். இப்படியான நிலையில்தான் ஒரு முஸ்லீம் தம்பதியினர் ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்திருக்கிறார்கள். இந்த விடயம் மாற்று மதத்தவர்களையும் இஸ்லாம் மதத்தை அடியோடு அழிக்க வேண்டும் என்று வெறியோடு இருப்பவர்களையும் கதிகலங்க வைத்துள்ளது. கேரள பேரிடரில் தாய்மையின் உச்சம் தான் எல்லோரையும் கண்கலங்க வைத்துள்ளது. கேரள வயநாடு பேரிடரில் தாயை இழந்த குழந்தைகளை தனது மாரோடு அணைத்து தாய்ப்பால் தாராளமாக இன்று முழுவதும் வழங்கிய இந்த நூற்றாண்டின் இளம் செவிலித்தாய். இந்த சகோதரியின் பெயர் ஷானிஃபா. முகாம்களில் உள்ள குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தேவை என்றால் எனது மனைவி தயாராக உள்ளார் என்று சமூக வலைத்தளத்தில் அறிவிப்பு செய்தார் ஷானிஃபாவின் கணவர் அசீஸ். சுபஹானல்லாஹ், எப்படி ஒரு மனசு உறவுகளை! தங்களின் 5 மாத பெண் குழந்தைக்கு கொடுத்து போக மீதமுள்ள தாய்ப்பாலை முகாமில் உள்ள குழந்தைகளுக்கு புகட்டும் தாய். வார்த்தையால் எழுத முடியாத கனிவு. இதைத்தான் இஸ்லாம் கற்றுத் தந்துள்ளது. மதம், ஜாதி வேறுபாடுகள் இல்லாத ஒரே ஒரு மதம் இஸ்லாம் தான் என்று இந்த சகோதரியின் செயல் எல்லோருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் இந்த தம்பதியினருக்கு பரக்கத் கொடுப்பானாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்படியான ஒரு நிலைமை நமக்கு ஏற்பட்டால் கூட நாங்களும் இப்படியான செயல்களில் தயங்காமல் இறைவனுக்காக செயற்பட வேண்டும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹு தாலா நமக்கு இப்படியான ஒரு மனதை தந்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.